நம்மெல்லாம் வேட்டி கட்டுறோம், அவன் என்ன கட்டுறான்? சுடிதார் கட்டுறான். அதுலயும் கவிஞன் எப்படின்னா என்ன, கட்டிப்புடி கட்டிப்புடிடா கண்ணாளா கண்டபடி கட்டிப்புடிடான்னா அவன் கவிஞனா. இந்த வீணா போன வீரமணின்னு ஒருத்தன் என்ன, சோத்துக்கு கேடு பூமிக்கு பாரம். இந்த திருமாவளவன் ஒரு திருட்டு சமூக விரோத தீய சக்தி ஓடி போயிட்டானா இல்லையா? எங்க இருக்கான்? ஆனால் உதயநிதியை தூண்டி விட்டது யாரு? திருமாவளவன். அநாகரிகத்தின் ஒட்டுமொத்த உருவம் திருமாவளவன். அவன் நாகரிகமா பேசினதே கிடையாது. ஏன்னா அந்த சரக்கு மிடுக்கு பேச்சு இன்னும் நான் என் செல்லுல வச்சிருக்கேன். அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய தீய சக்தி தூண்டி விட்ட உடனே இந்த ஆளு பேசிவிட்டு இப்ப 34 கேஸ் நேத்திக்கு வர, இனி அடுத்து இன்னும் எவ்வளவு வருமோ பார்ப்போம். ஆகவே கொள்கைக்காக நாம் எப்பொழுதுமே அலர்ட்டா இருக்கணும். விளையாட்டா மந்திரியா இருக்கான் ஒரு ஆளு, பேர் என்ன? உதயநிதி. அவன் என்ன மந்திரி? விளையாட்டா மந்திரி தானே, விளையாட்டா மந்திரி. அவன் சொல்றான் சனாதனத்தை மலேரியா கொசு, டெங்கு கொசு, அதே மாதிரி கொரோனா, அந்த மாதிரி அழிச்சுடுவேன். உன் தாத்தன் சொல்லியே அவனால முடியல. கருணாநிதியால அதிகபட்சம் என்ன பண்ண முடிஞ்சது? சனாதன தர்மத்துல பலதார மணம் தடை செய்யப்பட்டிருக்கு, அந்த ஆள் அதை பண்ணிட்டான். அவனால சனாதனத்தை அழிக்கிறதுக்கு ஒரே ஒரு விஷயத்துலதான் முடிஞ்சது. பலதாரம் கல்யாணம் பண்ணிக்கப்படாதுன்னு சொன்னா அதை பண்ணி காட்டுறேன்டான்னு பண்ணிட்டான். அதை தவிர வேற என்ன பண்ணிருக்க நீ? நீ கள்ளத்தனமா பெத்த குழந்தைக்கு சர்டிபிகேட் வச்சிருக்கேனேனா, பர்த் சர்டிபிகேட்டு. அப்ப என்ன பண்ணுவ நீ? அனாவசியமா இந்த வழக்கு போடுற வேலையெல்லாம் எங்கிட்ட வேண்டாங்கிறேனா, நான் எல்லாத்தையும் கோர்ட்ல கொண்டாந்து கொடுத்துருவேன். ஈவேரா தினந்தோறும் விலை மாதர்கள் வீடு புகுந்து வருவார். அதுக்கு மேல பேச வேணாம், தாய்மார்கள் இருக்காங்க. அவ்வளவு கேவலமானவன். புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறதா நான் படிக்கிறேன். அண்ணாதுரை பேசினதும் உண்மை, அதுக்கு தேவரையா பதில் சொன்னதும் உண்மைதானே. இந்த நான் தமிழ்நாட்டில் இப்ப எப்படி இருக்குன்னா உண்மையை பேசப்படாது. ஏன்? அதுவும் அண்ணாதுரை சொல்லியிருக்கார், ஈவேரா சொல்லியிருக்கார். இன்னும் 2 கொம்பா முளைச்சிருக்கு. இன்னும் 22 நாள் தான் இருக்கு உதயநிதி ஸ்டாலின் திகார் ஜெயிலுக்கு போறதுக்கு. அது வர இந்த ஸ்டேஷன்ல இருக்கிறவன்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாரு. நீ பாட்டுக்கு பிஜேபியில் ஒருத்தர் பேசிவிட்டார், இதை பேசிவிட்டார், அதை பேசிவிட்டார் அப்படின்னா எமர்ஜென்சியில போலீஸ் அதிகாரிகளை பந்தாடுன மாதிரி தமிழ்நாட்டில் போலீஸ் அதிகாரிகள் பந்தாடப்படுவார்கள். இந்து மதத்தை அழிப்பேன்னு சொன்ன உதயநிதி ஸ்டாலின் திகார் ஜெயில போய் லேண்ட் ஆறத்த என்ன போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு, ரைட்டர் இருக்குன்னா எல்லார் பேர்லையும் கேஸ் போடுறதா? அறிவு வேண்டாம். நீங்கள்லாம் கேஸ் போட்டு என்ன ஆயிருக்கு? எனக்கு நான் வந்து மாண்புமிகு பிரதமர்கிட்ட எழுத்துப்பூர்வமா ஒரு கோரிக்கையே வைக்க போறேன். இப்ப ஒரே ஒரு ப்ராசிக்யூட்டிங் ஏஜென்சி, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், அதுல மட்டும்தான் ப்ராசிக்யூட் பண்ணலைன்னா தண்டனை உண்டு. நாம வந்து கொஞ்சம் கண்ணை விரித்து வைத்து பார்க்க வேண்டிய நேரம். இடியில சும்மா கேஸ் போட முடியாது. கேஸ் போட்டு ப்ராசிக்யூட் ஆகலைன்னா ஃபைன் இருக்கும், இன்கிரிமெண்ட் கட்டு இருக்கும், ப்ரொமோஷன் நிறுத்தி வைக்கப்படும், சிறைச்சாலையும் உண்டு. வேற எந்த ப்ராசிக்யூஷன் ஏஜென்சிக்கும் அது கிடையாது. அந்த மாதிரி நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு வேணும்னு கேட்கிறேன் நான். எத்தனை கையில் பேப்பர் இருக்கு, பேனா இருக்குங்கிறதுக்காக பொய் கேஸ் எழுதிட்டே இருப்பானுங்களா? கொஞ்சம் கூட வெக்கமே பட மாட்டாங்களா அப்படின்னு தோணுது. காரணம் என்ன? இன்றைக்கு சில பேர் ஹிந்து இல்லாத ஓட்டுன்னு கணக்கு பண்ண ஆரம்பிக்கிறான். ஆனா அது அவன் கால் கீழே அது ஸ்லிப் ஆகிக்கிட்டு இருக்குங்கிறது அவனுக்கு தெரிய மாட்டேங்கிறது. பல்வேறு மாநிலங்கள்ல இந்த சமுதாய கணக்கு பண்ணி ஓட்டு கணக்கு பண்றதெல்லாம் முடிஞ்சு போச்சு. தமிழ்நாட்டில் 67இல் வந்த தீய சக்திகள் தமிழ்நாட்டுக்கு கொடுத்தது ஊழல் ஆட்சி மாத்திரம்தான். சீனி என்னடா ஆச்சு? எறும்பு தின்றுச்சு. அந்த சாக்கு என்ன ஆச்சு? எலி கடிச்சிருச்சு. இது சொன்னாங்களா சொல்லலையா? தமிழ்நாட்டில் சர்க்காரியா கமிஷனுக்கு முன்னாடி கேள்வி கேட்டா சீனி என்னடா ஆச்சு? எறும்பு தின்னுடுச்சு. அது வச்சிருந்த சாக்கு எலி கடிச்சு. இந்த மாதிரி தமிழகத்தை கொள்ளையடித்தவர்கள். நீங்க பாத்தீங்கன்னா இந்த கொள்ளையடிக்கிறதுங்கிறது நாம தொடர்ந்து பேசி வந்திருக்கோம், அதிகாரத்தை பரவலாக்கணும்னு. ஆனால் ஊழலை பரவலாக்கின ஒரு அரசாங்கம் நாம் இப்பதான் பார்க்கிறோம். பொதுவா இப்ப கொள்முதல் பண்றான் டாஸ்மாகிலேயே. கொள்முதல் பண்ணினா லஞ்சம் எப்படி வாங்குவான்னு நினைப்போம். கொள்முதல் பண்ற இடத்துல வாங்குவான்னு இல்ல, ஒரு ஒரு குடிகாரம் பாக்கெட்ல இருந்தும் 10 ரூபா திருடுற புது டெக்னிக்கை கண்டுபிடிச்ச ஒரு கேவலமான கீழ்த்தரமான பண்பற்ற ஒரு அரசாங்கம் ஸ்டாலினோட அரசாங்கமா இல்லையா? யோசிச்சு பார்க்கணும். இன்னைக்கு குடிகாரனோட காசு 10 10 ரூபா திருடப்பட்டதுங்கிறத முத்துசாமியே ஒத்துக்கிறாரே.
நடந்தது, நான் நிறுத்தி இருக்கேன், நிறுத்தினாலும் சில இடத்துல நடக்குது. இத்தனையும் முத்துசாமி சொல்றார். அதே மாதிரி பாருங்க, நீங்க விவசாயிகள், அவன் கரும்புக்கு எல்லாம் அதிகாரி போறான், இஞ்சி டீப்பை வச்சுக்கிட்டு அலையறான். 6 அடி இருக்கா? 6 அடி இருந்தா 300 கரும்பு ஏத்து கூலியோட 5000 ரூபாய். அப்ப இறக்கு கூலி டிரான்ஸ்போர்ட் கணக்கு பண்ணா 20 ரூபாய்க்கு மேல ஆகப்படாதுல்ல ஒரு கரும்புக்கு. அரசாங்கம் கஜானாலேருந்து எடுத்தது எவ்வளவு? 33 ரூபாய். எல்லா விதத்திலும் ஊழல். அதிலும் குறிப்பாக தமிழகத்தில் இன்னைக்கு கோவில்களுடைய சொத்துக்கள் கொள்ளையடிக்கப்படுவது கணக்கே இல்லை. நீங்க எனக்கு உடனே இப்ப அந்த ப்ரொஃபஸரை தேடிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ஒரு நாள் ராத்திரி ஒரு பேராசிரியர் ஃபோன் பண்றார். கள்ளி மந்தயத்தில் இருக்கிற 228 ஏக்கர் இன்டகிரேட்டட் கோசாலை, அதை சிப்காட்டா நாளைக்கு காலையில் அறிவிச்சிருவாங்க, தயவு பண்ணி ராத்திரியே கிளம்பி வாங்க. ராத்திரியே கிளம்பி நாம போனதுனால இன்னைக்கு என்ன நடந்திருக்கு? அந்த கலெக்டர் எழுத்துப்பூர்வமா அறிவிக்கை கொடுத்திருக்கார், இந்த இடம் சிப்காட்டுக்கு லாயக்கில்லை என கைவிட்டு விட்டோம்னு. முதல் நாள் ராத்திரி வரை லாயக்கா இருந்தது, ஆனா நம்ம போனதுக்கு அப்புறம் லாயக்கு இல்லாம ஆயிருக்கு. ஆகவே இன்றைக்கு எல்லா துறைகளிலும் நாம் மக்கள் கண்காணிப்பாக இல்லைன்னு சொன்னா மக்களுடைய சொத்துக்கள் சூறையாடப்படும் இந்த திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கத்தால். இதெல்லாம் வெளியில வர ஆரம்பிச்ச உடனே இந்த டைவர்ஷனரி டாக்டிக்ஸ், திசை திருப்புகின்ற வேலையில அதுல விளையாட்டா மந்திரியா இருக்கான் ஒரு ஆளு, பேர் என்ன? உதயநிதி. அவன் என்ன மந்திரி? விளையாட்டா மந்திரி தானே, விளையாட்டா மந்திரி. அவன் சொல்றான், சனாதனத்தை மலேரியா கொசு, டெங்கு கொசு, அதே மாதிரி கொரோனா, அந்த மாதிரி அழிச்சுடுவேன். உன் தாத்தன் சொல்லியே அவனால முடியல. முடிஞ்சுதா? கருணாநிதியால அதிகபட்சம் என்ன பண்ண முடிஞ்சது? சனாதன தர்மத்துல பலதார மணம் தடை செய்யப்பட்டிருக்கு, அந்த ஆள் அதை பண்ணிட்டான்.
அவனால சனாதனத்தை அழிக்கிறதுக்கு ஒரே ஒரு விஷயத்துல தான் முடிஞ்சது. பலதாரம் கல்யாணம் பண்ணிக்கப்படாதுன்னு சொன்னா அதை பண்ணி காட்டுறேன்டான்னு பண்ணிட்டான். அதை தவிர வேற என்ன பண்ணிருக்க நீ? நான் இதை பேசுவேன், கேஸ் போடுவியா? நீ கள்ளத்தனமா பெத்த குழந்தைக்கு சர்டிபிகேட் வச்சிருக்கேனேனா, பர்த் சர்டிபிகேட்டு. அப்ப என்ன பண்ணுவ நீ? அனாவசியமா இந்த வழக்கு போடுற வேலையெல்லாம் எங்கிட்ட வேண்டாங்கிறேன். நான் எல்லாத்தையும் கோர்ட்ல கொண்டாந்து கொடுத்துருவேன். ஏன்னா நான் உங்களுக்கு ஒரு நடந்த சம்பவத்தை சொல்றேன். நான் சேலத்துல நான் பேசினேன் ஈவேராவை பத்தி தான். அதுவும் அன்னைக்கு படிச்சிருக்கேன் திருச்சியில. ஈவேரா தினந்தோறும் விலை மாதர்கள் வீடு புகுந்து வருவார். அதுக்கு மேல பேச வேணாம், தாய்மார்கள் இருக்காங்க. அவ்வளவு கேவலமானவன். புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறதா நான் படிக்கிறேன். உடனே என் மேல கேஸ் போட்டாங்க. உடனே நான் மேஜிஸ்ட்ரேட்டு கிட்ட எல்லா புஸ்தகத்தையும் கொண்டு போய் டேபிளில் வச்சுட்டேன். இதெல்லாம் என்னன்னு கேட்டாங்க. இதெல்லாம் நான் பேசினதுக்கு எவிடன்ஸ். நீ என்ன ஆதாரத்தில் பேசியிருக்கேன்னு தீக்காக்காரன் கேட்கறான். இதுதான்டா ஆதாரம், அதனால கொண்டு வச்சிருக்கேன். அந்த அம்மா சொன்னாங்க, ஐயா தயவு பண்ணி எடுத்துக்கிட்டு போயிருங்க, என்ன இல்லைன்னா என் வேலைக்கு பிரச்சனை வந்துடும். என்னடா ஆட்சியை? திடீர்னு ஒருத்தனுக்கு கோபம் வருது, தேவரையா அண்ணாதுரையை பேசிவிட்டாருன்னு ஒருத்தர் சொல்லிவிட்டாருன்னு. அண்ணாதுரை பேசினதும் உண்மை, அதுக்கு தேவரையா பதில் சொன்னதும் உண்மைதானே. இந்த நான் தமிழ்நாட்டில் இப்ப எப்படி இருக்குன்னா உண்மையை பேசப்படாது. ஏன்? அதுவும் அண்ணாதுரை சொல்லியிருக்கார், ஈவேரா சொல்லியிருக்கார், இன்னும் ரெண்டு கொம்பா முளைச்சிருக்கு. அண்ணாதுரைக்கு ஈவேராக்கு என்ன ரெண்டு கொம்பாடா முளைச்சிருக்கு. இன்னைக்கு மக்கள்கிட்ட அண்ணாதுரை ஈவேரா கொள்கைகள் போய் சேரணும்னு சொல்றாங்க. அப்படிதானே மாமா சொல்றாங்கல்ல? சரி, நானும் அப்படித்தான் சொல்றேன், போய் சேரணும்னு. போய் சேரணும். எப்படி? கண்ணதாசன் எழுதின வனவாசத்தையும் சாமி சிதம்பரனார் எழுதின தமிழர் தலைவர் ஈவேரா புஸ்தகத்தையும் 10வது 12வது குழந்தைகளுக்கு நான் டீடைல்டு புஸ்தகமா வச்சிருவோம். குழந்தைகள் முழுசா படிக்கட்டுமே, எதுக்கு அரைகுறையா? அவ்வளவு கேவலமானவனுங்க நம்ம ஹிந்து சனாதன தர்மத்தை பத்தி எவ்வளவு பொய் பேசுறானுங்க.
சனாதன தர்மத்தை அழிச்சுடணுமா? காரணம் என்ன? அதுல ஜாதி இருக்கான். நான் சொல்றேன், எவனாவது நான் அன்னிலேருந்து டெய்லி கேட்டுக்கிட்டு இருக்கேன், சனாதன ஹிந்து தர்மத்தில் பிறப்பால் ஜாதி இருக்குன்னு எந்த பயலாவது நிரூபிச்சுட்டா ஹெச்.ராஜா பொது வாழ்க்கையிலேருந்து வெளியேறிடுவேன். யாராவது ஒரு ஆள் நிரூபி. நீ நினைச்சதெல்லாம் பேசுறதுக்கு பேரு சனாதனம் இல்லை. ஏனென்றால் இந்த சுடிதார் போட்ட கவிஞர் ஒருத்தன் இருக்கான். நம்மெல்லாம் வேட்டி கட்டுறோம், அவன் என்ன கட்டுறான்? சுடிதார் கட்டுறான். அதுலயும் கவிஞன் எப்படின்னா என்ன, கட்டிப்புடி கட்டிப்புடிடா கண்ணாளா கண்டபடி கட்டிப்புடிடான்னா அவன் கவிஞனா? என்ன அந்த மாதிரியான ஒரு அசல் பிக்கஸ், அது தமிழ்ல சொல்ல வேண்டாம், பொறுக்கின்னு சொல்லிவிட்டான் ராஜா அப்படிம்பானுங்க. அந்த மாதிரியா இருக்கிறவனுங்க சின்மயி காரி துப்புது, வெக்கங்கட்டவன். நீ வாய் திறக்காம இருந்தா நான் பேச மாட்டேன். என்ன சொல்றான் வைரமுத்து? வள்ளுவர் சொன்னதைத்தானே உதயநிதி சொன்னார்னு. பா, இந்த வாண்டனா நானும் ரவுடி நானும் ரவுடின்னு வண்டியில ஏறுறவ ரொம்ப பேர் இருக்கான். வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு? இவனுங்க எதையுமே முழுசா படிக்கிறது இல்ல, அறகுறை பயலுக. வள்ளுவர் என்ன சொல்றாரு? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். அதோடு நிறுத்திட்டாரா? அந்த குறள் முடிஞ்சு போச்சா? இல்ல, அடுத்த வரி சொல்றாரு, சிறப்பு வா செய்தொழில் வேற்றுமையான். அந்த சிறப்பு எதுல ஒத்து வரல? செய்தொழிலிலே வேற்றுமை இருக்கிறது. அதைத்தான் கண்ணன் சொல்றான் பகவத்கீதையில, சாதுர்வண்யம் மயா சிருஷ்டம், 4 வர்ணங்களை நான் உருவாக்கி இருக்கிறேன். எப்படி? அடுத்த வரி இவன் சொல்றது இல்லை, அவன் பார் 4 வர்ணம் உருவாக்கி இருக்கேன்னு கண்ணனே சொல்லிட்டாங்கிறான். இந்த வீணா போன வீரமணின்னு ஒருத்தன், என்ன சோத்துக்கு கேடு பூமிக்கு பாரம். நல்ல இவர் வந்திருக்காரு நண்பர், அதை எழுதுறதுக்கு. பூமிக்கு பாரம் சோத்துக்கு கேடு. கண்ணன் என்ன சொல்லியிருக்கான்? சாதுர்வண்யம் மயா சிருஷ்டம் குண கர்ம விபாகசகா.
குண குவாலிஃபிகேஷன், கர்மா ஜாப். அப்ப வள்ளுவன் சொன்னதுக்கும் கண்ணன் சொன்னதுக்கும் வேறுபாடு இருக்கா? அப்ப சனாதனத்துல ஜாதி இருக்கா? இல்ல. ஏன்னா பிறப்பால் ஜாதி இல்லைன்னு யார் சொல்லி இருக்கிறது? ரெண்டு பேரு. ஒன்னு கண்ணன் சொல்லிட்டான், இன்னொன்னு வள்ளுவர் சொல்லிட்டார். அப்போ எங்க சொல்லி இருக்கு? அது மாத்திரம் இல்ல, இவன் அத்தனை பேரும் படிக்காத பயலுக, முட்டா பசங்க. ஏன்னா நான் 69ல காந்தி திடல்ல ஈவேரா பொதுக்கூட்டம் கேட்கும் பொழுது ஈவேரா பேசினது எனக்கு முட்டை பசங்க தான் வேணும். ஈவேரா என்ன சொன்னாரு? முட்டா பசங்க தான் வேணும், புத்திசாலி இருந்தா அவன் கேள்வி கேட்பானே. அதனால ஈவேரா சொல்றாரு எனக்கு முட்டா பசங்க தான் வேணும். வள்ளுவர் 4 வர்ணத்தையும் சொல்லி இருக்கார். நான் இருக்குங்கிறத சொல்றேன், நீ இல்லைன்னு சொன்னா எடுத்து போட்டு பேசுவோம். நீ படிச்சிருந்தீங்கன்னா உனக்கு புத்தி இருக்குன்னா அதை சொல்லணும். 4 வர்ணம் சொல்றார். முத அத்தியாயத்திலேயே அந்தணர் என்போர் அறவோர் மற்ற உயிருக்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். அது மட்டும் இல்ல, பார்ப்பனர் சொல்றார் வள்ளுவர். பார்ப்பனர் குல ஒழுக்கம் கெடும், நீ ஒழுங்கா இல்லைன்னா. அதே மாதிரி அரசர், மன்னனை பற்றி பல அத்தியாயங்கள். வணிகர், வேளாளர், என்னங்கடா வந்தது திடீர்னு? வள்ளுவர் சொல்லலையா? வள்ளுவர் 4 வர்ணங்களையும் பேசுகிறார். ஆனால் பிறப்பால் இல்லை. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பவ்வா செய்தொழில் வேற்றுமையா. ஆகவே நண்பர்களே, எது சனாதன தர்மத்தில் இல்லையோ, சரி நீ கண்ணனை என்ன சொல்ற? கண்ணன் 4 வர்ணம் உருவாக்கி இருக்காருன்னு. இன்னைக்கு 4800 ஜாதி மண்டல் கமிஷன் அறிக்கையில கொடுக்கறான். அதுக்கெல்லாம் யாரா காரணம்? கண்ணனா காரணம்? மானங்கெட்டு போனா எல்லாத்தையும் உதுத்துட்டு நிர்வாணமாவே திரிவேன்னு ஒரு திராவிடியன் ஸ்டாக் தெரியலாமா? சொல்லு நீ. அதுக்கு பிறகு பெண்கள் உடன்கட்டை ஏறுகிறார்கள். எதுல? சனாதனத்தில்.
எங்க ஏறி இருக்கு? ராமாயணத்துல 14 ஆண்டுகள் காட்டுக்கு போயிட்டு வந்த பிறகு ராம லக்ஷ்மணரை, சீதையை, கோசலையும் கைகேயும் சுமித்திரையும் ராஜ மாதாக்களாக வரவேற்று ஆசீர்வதித்தார்கள். ராமாயணத்துல இருக்கா இல்லையா? சரி. பாண்டு ராஜா இறந்த பிறகு குந்தி தேவி அந்த 5 குழந்தைகளையும் வளர்த்து ஆளாக்கி மன்னனாக்கி ஆட்சியை மீண்டும் கைப்பற்றினாளா இல்லையா? அப்ப எங்க வந்து உடன்கட்டை ஏறுற பழக்கம் இருந்தது? இடையில் வந்தது. காரணம் என்ன? முஸ்லிம்களின் படையெடுப்பின் காரணமாக அவர்கள் தோற்கடித்த மன்னர்களின் பெண்களை பெண்டாண்ட காரணத்தால் தங்களுடைய மானத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக ரஜபுத்திர பெண்கள் உடன்கட்டை ஏறினார்கள். அந்நிய படையெடுப்பால், முஸ்லிம் படையெடுப்பால் வந்த சீக்கு, அது சீக்குங்கிறத நான் ஏத்துக்கிறேன். ஆனா அந்த சீக்குக்கு காரணம் சனாதனம் இல்லை. ஆகவே இன்னும் 22 நாள் தான் இருக்கு உதயநிதி ஸ்டாலின் திகார் ஜெயிலுக்கு போறதுக்கு. அது வர இந்த ஸ்டேஷன்ல இருக்கிறவன்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு. நீ பாட்டுக்கு பிஜேபியில ஒருத்தர் பேசிவிட்டார், இதை பேசிவிட்டார், அதை பேசிவிட்டார் அப்படின்னா எமர்ஜென்சியில போலீஸ் அதிகாரிகளை பந்தாடுன மாதிரி தமிழ்நாட்டில் போலீஸ் அதிகாரிகள் பந்தாடப்படுவார்கள். நெருக்கடி நிலையில நடத்தி காட்டியிருக்கு. அதனால சும்மா யாரோ புதுசா ஒருத்தர் வந்திருக்கார், அவர் வந்து நம்ம இந்த சைக்கிள்ல போய் செல்ஃபி எடுத்தாரே அவரை விட நான் இன்னும் கொஞ்சம் ஆதரவா இருப்பேன் அப்படின்றெல்லாம் பண்ணக்கூடாது. உதயநிதி ஸ்டாலின் சீக்கிரம் போயிடுவான் ஜெயிலுக்கு. ஏன்னா 34 கோர்ட்டுலேருந்து நோட்டீஸ் வந்திருக்கு. சரியா மாமா, கணக்கு பண்ணிரா? கணக்கு கரெக்டா வச்சுக்கோங்க. 34 கோர்ட்டுலேருந்து, நேற்றுக்கு ஜம்மு காஷ்மீர் கோர்ட்டுலேருந்து வந்தது சேர்த்து உதயநிதி ஸ்டாலின்கிற ஒரு சனாதன ஹிந்து விரோதி 100 கோடி ஹிந்துக்களை கொலை செய்வேன்னு சொன்ன ஜினோசைடு த்ரெட் கொடுத்திருக்கான் நமக்கு. எப்படின்னா அவன் கொசுவுக்கு போடுற மருந்தெல்லாம் நமக்கு போட்டுருவானா இந்த உதயநிதி ஸ்டாலின்கிற உதவாக்கற. ஆகவே நாம் அனைவரும் ஹிந்து தர்மத்தை காப்பாற்ற எந்த விலை வேண்டுமானாலும் கொடுப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். ஏன்னா கொள்கையை விட்டுவிட்டு உடலை காப்பாற்றுவது என்பது ஆன்மாவை இழந்து உடலை காப்பாற்றுறது மாதிரி. ஆகவே அந்த மாதிரியான செயலில் ஈடுபடாம பாரத நாட்டுல ஹிந்து தர்மத்துக்கு எதிராக நாளையிலிருந்து ஒரு பயலுக்கும் பேசுற தைரியம் வரக்கூடாது. இப்பவே வரல, பாண்டிச்சேரி மணிக்கு தெரியும். இந்த திருமாவளவன் ஒரு திருட்டு பய சமூக விரோத தீய சக்தி ஓடி போயிட்டானா இல்லையா?
எங்க இருக்கான்? ஆனால் உதயநிதியை தூண்டி விட்டது யாரு? திருமாவளவன். சரக்கு மிடுக்கு பேச்சுக்காரன், அநாகரிகத்தின் ஒட்டுமொத்த உருவம் திருமாவளவன். அவன் நாகரிகமா பேசினதே கிடையாது. ஏன்னா அந்த சரக்கு மிடுக்கு பேச்சு இன்னும் நான் என் செல்லுல வச்சிருக்கேன். அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய தீய சக்தி தூண்டி விட்ட உடனே இந்த ஆளு பேசிவிட்டு இப்ப 34 கேஸ் நேத்திக்கு வர, இனி அடுத்து இன்னும் எவ்வளவு வருமோ பார்ப்போம். ஆகவே கொள்கைக்காக நாம் எப்பொழுதுமே அலர்ட்டா இருக்கணும். எவன் பேசினாலும் மறுநாள் பதிலடி கொடுக்கணும். இவன் பேச யாரு? ஈவேரா பேசிருக்காங்க. அவன் யாரா? ஈவேரா யாரு? தமிழர் தலைவர் ஈவேராங்கிற புஸ்தகத்துல 34வது பக்கம் நான் ஏற்கனவே படிச்சு காட்டிவிட்டேன். பெண்களுக்கு ஏத்தாப்புல அதை நான் படிக்க முடியாது. இப்ப அவ்வளவு கேவலமானவனுங்க. அந்த வனவாச புஸ்தகத்தை எடுத்து படிச்சா அதை விட அசிங்கம் வேற உண்டா? ஆகவே இந்த மாதிரியான தீய சக்திகளை இத்தாலி சோனியாவின் கூட்டணியோடு சேர்த்து அடித்து விரட்ட வேண்டும், அரசியல் களத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என உங்களை கேட்டுக்கொண்டு வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.